இந்த வீடியோவில் அஷ்டமாதிபதியின் செயல்கள் குறித்து பார்க்கலாம். ஒருவரது ஜாதகத்தில் ஜனன லக்னத்திற்கு 8ஆம் இல்லம், அதாவது 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானம் என்று குறிக்கப்படுகிறது. இந்த ஸ்தானம் ஜாதகரது உடல் உறுப்புகளில் உயிர் நிலையை பதிக்கப்பெற்றுள்ள மர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இது பெண்களுடைய ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த 8ஆம் இல்லம் மாங்கல்ய ஸ்தானமாகவும் விளங்குகின்றது. ஜோதிட ரீதியாக இந்த 8ஆம் இல்லம் பணபரஸ்தானங்கள் 4இல் ஒன்றாக இருக்கிறது. அதாவது பணபரஸ்தானங்கள் என்று நாம் குறிப்பிடுவது எந்த ஒரு ஜனன லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் என்று பணபரஸ்தானங்கள் என்பதை நாம் புரிந்து வைத்துள்ளோம். அந்த வகையில் 8ஆம் இல்லமும் பணபரஸ்தானமாக இருந்தாலும் அது ஆயுள் ஸ்தானமாகவும் கருதி கொள்ள வேண்டும். இந்த அஷ்டம அதிபதி, அதாவது 8ஆம் இல்லத்துக்கு அதிபதி யாரோ அந்த அதிபதியினுடைய திசையில் ஜாதகருக்கு பண கஷ்டம், உடல் நல கோளாறுகள், அது மட்டும் இல்லாமல் அவருடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரையும் விரோதங்கள் செய்து கொள்வது, உயரமான இடத்தில் ஏறி இடறி விடுவது, திடீரென்று வண்டி வாகனங்களில் பிரயாணம் செய்யும் வேளையில் அடிபடுவது, மேலும் இந்த உடலில் எங்கேனும் ஒரு காயங்கள் சிராய்ப்புகள் ஏற்படுவது, இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து இருக்கும் என்பதால் பொதுவாக ஒரு ஜாதகர் இந்த 8ஆம் அதிபதி திசையில் மிகவும் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்பதை இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தாண்டவ மாலை என்ற ஒரு ஜோதிட நூலில் இது குறித்து ஒரு பாடல் மூலம் அனுபவ சாஸ்திரம் விளக்குகிறது. அந்த பாடல், புலவுறும் படையால் வரதை சேரு யுத்தம் பொறுப்பில் மேலேறி வீழ்ந்திடல் நிலைபெறும் வியாதி விக்கினம் கிலேசம் நீள் பல துன்பமோடு மரணம் சிலவினால் நட்டமும் விழுக்காடு செறிபகை மரணம் இத்தனையும் உலகினில் உயர்ந்தோர் அட்டம பலன் கண்டுரை செவ்வாறாண்மை பெற்றிடவே என்றும், அதுபோல இந்த அஷ்டமாதிபதி திசையில் ஜாதகருக்கு ஒன்றுக்கு இரண்டு முறை கண்டத்தை காட்டும் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அஷ்டமாதிபதி புக்தியில் அளவு கடந்த கஷ்ட நஷ்டத்தையும் உண்டாக்கும் என்றும், இதையும் ஒரு பாடலின் மூலம், அதாவது எட்டவன் திசையுமாகில் இருமாரக பொசிப்புமாகில் நட்டங்கள் மிக உண்டாகும் என்றும் தெளிவாக இந்த எட்டாம் அதிபதி திசையை குறித்து வரையறை செய்து அனுபவ சாஸ்திரங்கள் அறுதியிட்டு கூறுகின்றன என்பதை நாம் புரிந்து கொண்டு உரிய அந்த எட்டாம் அதிபதி திசையில் மட்டும் தயவு செய்து ஜாதகர்கள் உரிய பரிகாரங்களை நன்கு அனுபவம் பெற்ற ஜோதிடர்களிடம் கேட்டு விதியை மதியால் வெல்லலாம் என்ற முறையின்படி உரிய பரிகாரங்களை முறையாக செய்து வாழ்க்கை நீடித்து நீண்ட நெடிய காலம் வாழ்ந்து நன்றாக இருக்க ஜாதகர்களை நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.